அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிஆர்பி உதவி பேராசிரியர் பணி தேர்வர்களுக்கான ஒரு முக்கியமான தகவல். 4000 காலி பணியிடங்களுக்கான உதவி பேராசிரியர்கள் பணிக்கு 73,000 பேர் விண்ணப்பம். இது சம்பந்தமாக இன்று பத்திரிகை செய்தியில் இடம்பெற்றிருக்கக்கூடியதை நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் காலியாக உள்ள 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி கடந்த மார்ச் மாதம் வெளியிட்டது. இதற்கு விண்ணப்பிக்க கடந்த மாதம் ஏப்ரல் 29ஆம் தேதி வரை அவகாசம் வழங்கப்பட்டு பின்னர் அது நீட்டிப்பு வழங்கப்பட்டது. அதன்படி நேற்று முன்தினம் வரை அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. அதாவது 15/5/2024 வரைக்கும் நம்ம ஆன்லைனில் வந்து பதிவு செய்யலாம்னு கொடுத்துருந்தாங்க. அவகாசம் நிறைவு பெற்ற நிலையில் 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் 73,253 பட்டதாரிகள் விண்ணப்பித்து இருக்கின்றனர். அடுத்து முக்கியமானது பார்த்திங்கன்னா, விண்ணப்பித்தவர்கள் ஏதேனும் திருத்தங்கள் செய்ய விரும்பினால் டிஆர்பி இணையதளத்தில் வருகின்ற 19ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் மேற்கொள்ளலாம் என ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. அதனால் எடிட் ஆப்ஷன் வந்து 16/5/2024 19/5/2024 மாலை 5 மணி வரைக்கும் நம்ம வந்து திருத்தங்கள் மேற்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்து விண்ணப்பிக்கும் போது சரியான தகவல் தான் கொடுத்துருப்பீங்க. இருந்தாலும் ஒரு முறை உங்களுடைய அந்த நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருப்பீங்க, அதை எடுத்து ஒரு முறை வந்து உங்களுடைய பெயர் சரியாக இருக்கா, உங்களுடைய ஃபாதர் நேம், டேட் ஆஃப் பர்த்ல நீங்கள் கொடுத்த கம்யூனிட்டி எல்லாமே சர்டிஃபிகேட்லாம் அப்லோடு பண்ணியிருக்கீங்களா, எல்லாமே ஒரு முறைக்கு 2 முறை செக் பண்ணுங்கள். ஏன்னா பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம பார்த்தா தான் அதில் வந்து ஏதாவது கரெக்ஷன் இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியும். நம்ம மொபைல் நம்பரையும் இமெயில் ஐடி மட்டும்தான் மாற்ற முடியாது, மீதி எல்லா தகவலையுமே நம்ம மாற்றிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு முறைக்கு 2 முறையாக நம்ம சரியான தகவல் தான் கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு முறைக்கு 2 முறை எல்லாம் செக் பண்ணுங்கள். அப்படி ஏதாவது எடிட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா 19ஆம் தேதி வரைக்கும் நமக்கு வந்து டைம் இருக்குது. அதன் பிறகுலாம் டைம் கொடுக்க மாட்டாங்க. நம்ம சிவி அப்போ போனீங்கன்னா இதை ஒரு காரணமாக வச்சு நமக்கு வந்து டெலீட் பண்ணிவிடுவாங்க. சரிங்களா? நிறைய பேர் வந்து ஒரு சிறிய தவறுகள் செஞ்சுட்டு இதற்கு முன்புலாம் டிஆர்பி எக்ஸாமில் ரிஜெக்ட் ஆகியிருக்காங்க. அதனால் இந்த ஒரு முறைக்கு 2 முறை இந்த விண்ணப்பத்தில் வந்து பிழை இருக்காங்கிறத பார்த்துக்குங்க. அதே போல் இப்போ செட்டு வந்து 2024 அப்ளை பண்ணவங்களுக்குமே ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதனால தான் இவ்வளோ விண்ணப்பம் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு. அவங்களுமே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், எல்லாராலுமே முடியும். அவ்வளோதான். நீங்கள் வந்து செட்டு எப்படியாவது நம்ம கிளியர் பண்ணி ஆகணும். இன்னும் இப்போ நமக்கு வந்து டேட் அதுவுமே கொடுத்துருவாங்க. எக்ஸாம் டேட் வந்து ஏற்கனவே ஷெடியூல் வந்து கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் நடக்க போகுது. அதனால் உங்களால் என்ன முடியுமோ மேக்ஸிமம் எஃபர்ட் வந்து கொடுங்க. கண்டிப்பாக படிக்கிறது வந்து மற்ற தேர்வுகளுக்குமே நமக்கு வந்து நிறைய உதவியாக இருக்கும். அதனால் இந்த வாய்ப்பினை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அனைவரும் வரவிருக்கக்கூடிய இந்த தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கு கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.